இது வெலை மீன் கருவாடு இருக்கு சொந்தங்களே. வெலை மீன் கருவாடு வந்து குழம்புக்கும் சரி தொக்குக்கும் சரி அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும். உங்களுக்கு வெலை மீன் கருவாடு தேவைப்பட்டாலும் ஆர்டர் பண்ணிக்கிறங்க. அது போக வந்து காரா கருவாடு இருக்கு சொந்தங்களே. இந்த காரா கருவாடு ஒரு மருத்துவ மீன். அந்த மருத்துவ மீன்ல தான் கருவாடாவும் ரெடி பண்ணியிருக்கோம். குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு கொடுக்கலாம். கருவாடு மீன் திங்காதவங்களும் சாப்பிடலாம். யாருக்குமே எந்த ஒரு பிரச்சனையும் வராது சொந்தங்களே. காரா கருவாடுமே நம்ம கிட்ட இருக்கு. ஒரு 4-5 வகையான மீனை வந்து துண்டு போட்டு இப்படி ரெடி பண்ணி வச்சிருப்போம். இதான் சொந்தங்களே துண்டு கருவாடு. மொதல் நேரம்லாம் வந்து பொடி கருவாடாக தான் துண்டு போட்டு வச்சிருந்தோம். இப்போ பெரிய மீன்கள்லாம் நல்லா குவாலிட்டியான மீன் சொந்தங்களே. இதுல எல்லாம் துண்டு போட்டு வச்சிருக்கோம். உங்களுக்கு எந்த ஒரு வேலையுமே இல்லை. நம்மள்ட்ட வாங்கினது நீங்க சமைக்கிற வேலை தான் துண்டு கருவாடுலாம். அதுக்கப்புறம் பால் சுறா இருக்கு சொந்தங்களே. இந்த பால் சுறா வந்து குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு கொடுக்கலாம். அது போக வந்து எல்லாருமே சாப்பிடலாம். நல்ல ஒரு மீன் சொந்தங்களே. உங்களுக்கு கொடுக்கும் போது நல்லா பீஸ் போட்டு கொடுத்துருவோம். பார்க்கையில ஒரு பண்ணை பார்த்த மணியே இருக்கு சொந்தங்களே. அடுத்தது வந்து நம்மள்ட்ட வந்து திருக்க துண்டு இருக்கு சொந்தங்களே. இது திருக்க துண்டுமே ஒரு வந்து குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு கொடுக்கலாம். எல்லாருமே சாப்பிடலாம். இது ஒரு மருத்துவ மீன் சொந்தங்களே. குழம்புக்கும் சரி எல்லாமே அல்டிமேட்டா இருக்கும். நம்ம சேனல்லையுமே இதை குழம்பு வச்சு போட்டிருக்கோம். நீங்களே வந்து தெரிய விட்டா நம்ம சேனல்ல போய் பாருங்க. அடுத்தது வந்து கத்தாழை கருவாடு இருக்கு சொந்தங்களே. கத்தாழை கருவாடுலாம் குழம்புக்கு வச்சா அப்படியே மை போல வந்து கலண்டு அவ்வளோ அருமையா இருக்கும். குழம்போட குழம்பா வந்து கருவாடு கரைஞ்சு சாப்பிடவே அவ்வளோ ஒரு மணத்தையும் டேஸ்ட்டையும் கொடுக்கும். உங்களுக்கு கத்தாழை கருவாடு வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கிறேங்க. இறால் கருவாடு இருக்கு சொன்னாங்களே. இறால் கருவாடு பச்சை இறாலே குழம்பு வச்சா அவ்வளோ ஒரு மணமா இருக்கும். தொக்கு பண்ணாலும் நல்லா இருக்கும். அதுலயே வந்து கருவாடு பண்ணி வச்சிருக்கோம். உங்களுக்கு இறால் கருவாடு வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கிறீங்க சொந்தங்களே. அது போக அடுத்தது வந்து நம்மள்ட்ட உப்பு இல்லாத நெத்திலி, பொடி நெத்திலி, காஞ்ச நெத்திலி சொந்தங்களே. அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும். இதே வீட்டில் வந்து 1 கிலோ 2 கிலோ காய்கறிலாம் வைப்பீங்க. அதே எனக்கு வந்து இந்த நெத்திலியை வாங்கி வைங்க, உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். இதே வீட்டில் நேரம் போலனாலும் எண்ணெயில சும்மாவே உப்பை போட்டு வறுத்துதீங்களாம். ஏன்னா வந்து இந்த நெத்திலியை லேசா கூட உப்புல அருமையான நெத்திலி சொந்தங்களே. நம்மள்ட்ட வந்து சாக்கு நிறைய இருக்கு, வாங்கிக்கிறங்க சொந்தங்களே. அடுத்தது வந்து மாசி கருவாடு பார்த்துருப்பீங்க எல்லாருமே. மாசி கருவாடை வந்து பொடி பண்றது எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். ஆனா நம்ம சொந்தமா வந்து மாசி கருவாடை வயதானவங்களும் சாப்பிட்ற அளவுக்கு, குழந்தைகளும் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம மிஷின்ல கொடுத்து பட்டு போல அரிசி மாவு பத்துல அரைச்சு நம்ம வச்சிருக்கோம் சொந்தங்களே. ரெகுலராகவே எல்லா சொந்தங்களும் வாங்குறீங்க, உங்களுக்கு நன்றி. வேணும்னா வந்து ஆர்டர் பண்ணிக்கிறங்க. அடுத்தது நம்ம வந்து சொந்தமா வந்து மீன் குழம்பு மசாலா அரைச்சு வச்சிருக்கோம். இந்த மீன் குழம்பு மசாலா மீன் குழம்புக்கு மட்டுமான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது சொந்தங்களே. நீங்க வைக்கக்கூடிய கறி குழம்பும் சாம்பாரையும் தவிர்த்துட்டு மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, புளி குழம்பு, வெங்காய குழம்பு, வத்த குழம்பு, வெந்தய குழம்பு எல்லாத்துக்குமே இந்த ஒரு பொடியை மட்டும் பயன்படுத்தி பாருங்க. அவ்வளோ ஒரு அருமையா மணமா இருக்கும். சாப்பாடு சூப்பரா இருக்கும். நீங்க இதுக்கு முன்னாடி இப்ப பயன்படுத்துற பொடியில வந்து மஞ்சத்தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள்னு போட்டிருப்பீங்க. ஆனா இந்த பொடியை பயன்படுத்துனீங்கன்னா எந்த பொடியுமே சேர்க்க தேவையில்லை. இதுக்கு முன்ன பயன்படுத்துற பொடியை கூட நீங்க விட்டுட்டு இதான் ரெகுலராகவே நம்மள்ட்ட வந்து ரெடி பண்ணி கேட்பீங்க சொந்தங்களே. அடுத்தது என்னன்னா வந்து இதான் சொன்னாங்களே மீன் பொரியல் மசாலா. மீன் பொரியல் மசாலா வந்து மீன் பொரிக்கீங்கன்னா இந்த பொடியில கொஞ்சம் கொஞ்சோன்னு உப்பு போட்டு சேர்த்து விரவி எண்ணெயில பொரிச்சா போதும், கமகமன்னு இருக்கும். நீங்க பொரிக்கும் போதே அந்த அடுப்புக்கிட்டே சாப்பிட்டு தட்டை காலி பண்ணிட்டு வந்துருவீங்க. அவ்வளவுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கோம் நம்ம மீன் பொரியல் மசாலா.
மாசி கருவாடு முழுசாவும் இருக்கு. இப்போ பவுடரும் உங்கள்கிட்ட காமிச்சே சொந்தங்களே. இவ்வளவு வகையான கருவாடு எல்லாமே நம்மகிட்ட இருக்கு சொந்தங்களே. மசாலாவும் இருக்கு. ஆர்டர் பண்ற சொந்தங்கள் வந்து ஸ்க்ரீன்ல தெரியிற போய் நம்பருக்கு போய் உடனே வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. மெசேஜ் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணுங்க. அது போக வந்து நம்ம சேனலுக்கு புதுசா வர்ற சொந்தங்களா இருக்கட்டும், கருவாடை பத்தி சமைக்க தெரியாத சொந்தங்களா இருக்கட்டும், யாருனாலும் எப்போனாலும் அந்த அண்ணன்ட்ட வந்து ஃபோன் நம்பர் வாங்கி நம்மள்ட்ட அடிச்சு வந்து எல்லா விவரம் கேளுங்க. நம்ம வந்து சொல்றதுக்கு தயாரா இருப்போம். ஆர்டர் பண்றவங்க ஆர்டர் பண்ணி சப்போர்ட் கொடுங்க சொந்தங்களே.